வச்சிருக்காங்க ஃபயர் கண்டிப்பா ரொம்ப ஃபயரா வெளியில வரணும்னு நான் நம்புறேன் थैंक यू so much ஹாய் எல்லாரும் வணக்கம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு தட் ஃபயர் படம் நீங்க பார்த்து அவ்ளோ பாசிட்டிவான ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்திருக்கீங்க சோ ஃபீலிங் ஓவர்வெல்ம்ட் அண்ட் வெரி ஹாப்பி இந்த படம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஐ வட் லைக் டு சே தேங்க்ஸ் டு ஜேஸ்கே சார் ஏன்னா இது ஒரு ஹார்ட் ஹிட்டிங் ரியாலிட்டி வரத்துக்கு ஒரு தனி டக்ஸ் வேணும் ஸோ தேங்க் யூ ஜேஎஸ்கர் சார் ஃபார் டேக்கிங் அன் திஸ் இனிஷியேட்டிவ் இந்த படத்தில் நம்ம நிறைய விமன் சேஃப்ட்டி பற்றி பேசியிருக்கோம் ஸோ தட் அவேர்னஸ் அண்ட் இந்த ஹார்ஷரியாலிட்டி பற்றி பேசணும்னு ஒரு டிஸ்கஷன் கண்டிப்பாக ஸ்டார்ட் ஆகணுன்னு நனக் நினச்சோம் நாங்கள் பட் அது நடந்தது ஸோ ஐ திங்க் அதுலேயே நம்ம படத்தோட சக்ஸஸ் வந்துடுச்சு ஸோ வெரி வெரி ஹாப்பி அண்ட் இன்னிக்கு பெண்கள் சேஃப்ட்டி பாயிண்ட் ஆஃப் வியூ பார்த்தோன்னா எத்தனை விஷயங்கள் டெய்லி பேசிஸில் பெண்கள் ஃபேஸ் பண்ணுறாங்க அண்ட் அதில் சில விஷயங்கள் நாங்கள் டச் பண்ணிருக்கோம் ஸோ இவ்வளோ ஒரு ஃபயராக வரும்போது ஃபயராக ஒரு டிஸ்கஷன் நடக்கும் போது எங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஸோ நீங்கள்லாம் கரெக்டான உங்களுடைய ரிவ்யூஸ் கொடுங்க இந்த படமுக்கு தேவையான வெற்றி கண்டிப்பாக கொண்டு வரணும் அது உங்கள் கையில் தான் இருக்குது ஸோ தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூ தேங்க்ஸ் எல்லோருக்கும் வணக்கம் ஸோ இந்த படத்தில் ஒரு ரெண்டு பாட்டு பண்ணியிருக்கோம் ஒரு வெட்டிங் ஒன்று ஒரு சாங் ஒன்று பண்ணியிருக்கோம் ஸோ ரெண்டுமே ரொம்ப நல்லா வந்திருக்கு நீங்கள் தான் சாங்கை நல்லா ரீச் பண்ணி நிறைய வெட்டிங்ஸ் எல்லாம் வரும்போது நிறைய பாடல்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க அதே மாதிரி இந்த சாங்கும் ரீச் பண்ணணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம் எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நீங்கள் வந்து எங்கள் படத்தை பார்த்து இவ்வளோ பாசிட்டிவ் ரிவியூஸ் கொடுத்துருக்கீங்க இது ஃபஸ்ட் ஸ்டெப்பான ஒரு சக்ஸஸாக பார்க்குறேன் அண்ட் ஜேஎஸ்கே சருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஒரு நல்ல கதாபாத்திரம் கொடுத்துருக்காரு எனக்கு அண்ட் பெண்களுக்கான படம் நான் சொல்லியிருக்கேன் இது கண்டிப்பாக பெண்கள் பார்க்க வேண்டிய படம் நல்ல படங்கள் எப்போவுமே நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க அந்த வகை இந்த படத்தை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் நிறைய பேர் கொண்டு போய் ரீச் பண்ணுங்கள் ஸோ வெரி வெரி ஹாப்பி அதான் சொல்லணும் ரொம்ப ரொம்ப தேங்க்யூ ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்ததுக்கு அண்ட் வெரி ஹோப் த பெஸ்ட் தேங்க்யூ ஸோ மச் அனைவருக்கும் மாலை வணக்கம் இந்த இந்த பாராட்டும் உற்சாக ஊக்கமும் வந்து பெரிய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுத்துருக்கு இந்த படம் ஒரு நல்ல சிறந்த படமா வந்திருக்குன்னு நம்புறேன் நீங்க பாத்திருக்கீங்க இந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய முக்கிய பொறுப்பு உங்ககிட்ட இருக்கு நிறைய படங்களுக்கு என்னுடைய தயாரிப்புல வந்த படங்களை வந்து சக்சஸ் பண்ணதுக்கு ஒரு முக்கிய காரணமா இருந்தது வந்து பத்திரிகை ஊடக நண்பர்கள் இந்த படம் படம் அப்படின்னு நம்புறேன் இந்த படத்தை வந்து மக்கள் பாக்குறதுக்கு என்ன மாதிரியான விமர்சனங்கள் என்ன மாதிரியான செய்திகள் கொண்டு போகணுமோ அதை ரொம்ப பண்ணுங்க இந்த நேரத்துல என்னுடைய படத்துல நடிச்சு அதுவும் குறிப்பா இந்த நான்கு ஹீரோயின்ஸ் சாந்தினி சாக்ஷி ரச்சிதா காயத்ரி காயத்ரிஷன் இவங்க எல்லாருக்குமே இந்த நேரத்துல வந்து நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா ரொம்ப ஒரு துணிச்சலான அந்த கதாபாத்திரத்தை ரொம்ப அந்த கேரக்டரா அதை வந்து படம் படம் படமா பார்த்து அந்த கதைக்கு என்ன தேவை இருக்குன்றத அவங்க வந்து உணர்ந்து அதை வந்து அவங்க வெளிக்கொண்டு வந்தாங்க அது எல்லா இன்னைக்கு இருக்கிற ஆர்டிஸ்ட் எல்லாருமே பண்றதில்ல பட் ப்ரொஃபஷனலாக அவங்க எல்லாருமே அதை கொடுத்த ஒத்துழைப்புன்றது வந்து ரொம்ப அவங்களுக்கு ஆட்ஸ் ஆஃப் நன்றிகள் அதே மாதிரி எஸ்ஐயா பண்ண தமிழ் அப்புறம் ஜீவா சார் அதுக்கப்புறம் எங்க கம்ப்ளீட் டைரக்டர்ஸ் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் உங்களுடைய சப்போர்ட் வந்து எங்களுக்கு எக்ஸ்டென்ட் பண்ணி எந்த அளவுக்கு இதை முடியுமோ ரீச் பண்ணி கொடுங்க நன்றி வணக்கம் வெளி உலகத்துக்கு தெரிஞ்ச காசி நாகர்கோவில் காசி உலகத்துக்கு தெரியாத நிறைய முகமுடிகளோட காசி மாதிரி ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபர் அவருடைய லைஃப்ல நடந்ததை நம்ம பார்த்து இன்ஸ்பயர் பண்ணி பண்ணது தான் நான்கு கதாபாத்திரங்கள் பெண்களோட கதாபாத்திரமும் ஒரு விதத்துல அவங்களா விக்டிம்ஸ் தான் அவங்களுடைய ரியல் லைஃப்ல நடந்த விஷயங்களை வந்து கொஞ்சம் இன்ஸ்பயர் பண்ணி சினிமா சில கோட்டிங் பண்ணி படம் பண்ணியிருக்கோம் காசின்னு பேர் வச்சதால டக்குன்னு எல்லாரும் அதை கனெக்ட் ஆயிட்டாங்க அதுதான் இந்த கதையோட இன்னைக்கு இன்னைக்கு சமுதாயம் எதை நோக்கி போயிட்டு இருக்கோ அப்படி பார்க்கும் போது இந்த படம் அவசியம் உணர்த்தப்பட வேண்டிய ஒரு கதையா பட்டுது அதனால அதை சார்ந்து அதன் பின்னணியில என்னென்ன இருக்கோ அதை எடுத்து பண்ண இந்த நேரத்துல எங்க ஹீரோ பாலாஜி சொல்லியா ஆகணும் ஆஹ் நிறைய ஹீரோஸ்க்கு வந்து நான் வந்து இந்த கதையை சொன்னேன் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது ஆனா செய்யறதுக்கு தைரியம் இல்லை நிறைய தயக்கம் காமிச்சாங்க அப்போ பாலாஜியை வந்து எனக்கு சுரேஷ் சக்கரவர்த்தி தான் அறிமுகப்படுத்தினாரு பாஸ்ல அவருடைய எபிசோட்ஸ் எல்லாம் பார்த்துருக்கேன் ஒரு நல்ல ஒரு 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 டாமினேட்டிங் கேரக்டர் ஒரு பெண்களை வந்து டாமினேட் பண்றது ஆகட்டும் கேரி பண்ணி கொண்டு போற விதமாகட்டும் ஒரு ஒரு ஏதோ ஒரு கர்வமான ஒரு மனிதர் மாதிரியே ஒரு ஃபீல் கொடுத்தது பட் ஆனால் ரொம்ப ஸ்வீட்டான ஒரு நபர் இந்த கதையை கேட்டவுடனே அவர் சொன்ன முதல் டைலாக் எனக்கு இப்போ ஞாபகம் இருக்கு இந்த கதாபாத்திரத்தை நான் பண்ணலன்னா யார் பண்ணுவாங்க நான் பண்றேன் சார் என்ன வேணாலும் ஆகட்டும் அப்படின்ட்டு இறங்கி பண்ணாரு ஸோ இட்ஸ் அ கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் மீ ஆல்சோ டு கிவிங் இம் இன் திஸ் கேரக்டர் எனக்குலாம் வந்து ஒத்துழைப்பு கொடுத்த என்னுடைய டீம் அனைவருக்கும் நன்றி பாலாஜி பாலாஜி ஆ யாரும் எல்லாருக்கும் வணக்கம் ப்ளஸ் மீடியாக்கெல்லாம் யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க அப்பயும் ரெடி ஆயிட்டேன் சார் தான் படம் இன்னும் முடியல கொஞ்சம் வாங்க அப்ப மாட்டிக்கிட்டேன் அதுக்கு முத மன்னிச்சுக்கோங்க ஆஹ் என்ன இது ஒரு சிறந்த படம் நல்ல படம் இல்ல நல்ல மெசேஜஸ் இருக்கு நானும் கொஞ்சம் நடிச்சிருக்கேன் ஆஹ் ஆ ஆ டேரக்டர் வாழ சொன்னாரு வாழ்ந்தேன் நீங்க வந்து அதை வாழாவா பார்க்க கூடாது அது டைரக்டரோட இமேஜினேஷன் டேரெக்டரோட கற்பனை டைரக்டரோட விஷன் அப்படி பார்க்கணும் நீங்க அவர் என்ன சொன்னாரோ அதை நான் செஞ்சேன் அதனால ஏதாவது கருத்து இருந்தா நீங்க அவருகிட்டயே கேட்டுக்கோங்க ஸோ எனக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு ஜேஎஸ்கே சார் டைரக்ஷனில் வந்து நடித்தது ஏன்னா இன்னொரு ரெண்டு மூணு படம் பண்ணால் இன்னொரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குமோ அது வந்து எனக்கு ஒரே படத்தில் கொடுத்துட்டாரு எந்த மாதிரின்னா எந்த மாதிரி இடத்துலனா இட் வாஸ் வெரி குரூஷியல் ஏன்னா நம்ம ஒரு டார்கெட் வச்சு படம் பண்ணுறோம் இந்த டேட் குள்ள படத்தை முடிக்கணும்ன்ட்டு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சாங்லாம் பாத்தீங்கன்னா கல்யாணம் சாங் பார்த்துருப்பீங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் அந்த சாங்லாம் நாங்கள் ஒரே நைட்டில் ஷூட் பண்ணோம்னா நிறைய பேர் நம்ப மாட்டாங்க எஸ் நாங்கள் அதெல்லாம் ஒரே நைட்டில் தான் ஷூட் பண்ணோம் ஸோ அந்த மாதிரி ஷூட் பண்ணும்போது ஏன் அதில் வந்து ஒரு கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும் எங்கேயுமே நம்ம வந்து ஸ்டெப்பை மிஸ் பண்ணிடக்கூடாது நம்மளால வந்து டேக் போயிடக்கூடாது அப்படின்ட்டு ஃபார்ச்சுனேட்லி டேக்லாம் எதுவும் போகலை ஸோ ஒரே நைட்ல முடிச்சுட்டு வந்த சாங்க மெயினாக அந்த ஒரு விஷயத்துக்கு வந்து என்னை பாராட்டினார் அதை வந்து இங்கே அழுத்தம் திருத்தமாக வந்து நான் சொல்லிக்கிறேன் அண்டு ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு கேரக்டர் தான் நீங்கள் வந்து வாழ்ந்திருக்காரு அப்படின்னு வந்து சொல்கிறீங்க உங்களுக்கு தெரியும்ல அந்த மாதிரி சீன்ஸ்லாம் எடுக்கும்போது சுத்தி வந்து ஒரு பத்து இருபது பேராச்சு இருப்பாங்க டீம் மெம்பர்ஸ் க்ரூ மெம்பர்ஸ் இவங்க வந்து என்னென்ன கோரியோகிராஃப் பண்ணுறாங்களோ மைக்கில் அதை தான் நாங்கள் வந்து செய்யணும் அட் த சேம் டைம் ஹவ் டு மேக் ஷுர் கூட நடிக்கிற ஆர்டிஸ்ட் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அதை தாண்டி நம்ம நடித்தா இதை வந்து ஆடியன்ஸ் ரசிப்பாங்களா அப்படின்னு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கணும் அந்த அதெல்லாம் பண்ணுறதுக்கு மொதல் வந்து ஒரு தைரியம் வேணும் ஒரு கான்ஃபிடென்ஸ் வேணும் நம்ம மேலே ஒரு கான்ஃபிடென்ஸ் இருந்தால் தான் அந்த சீன்ஸ்லாம் வந்து தயங்காமல் பண்ண முடியும் நான் பண்ணியிருக்கேன் அதுவும் என்னோடய ரெண்டாவது படம் இது லீடா ஸோ

அவ்வளவு ஈஸியா எல்லாம் பர்ஃபார்ம் பண்ணிட முடியாது அதுக்கு வந்து ஃபீமேல் ஆர்டிஸ்டோட அந்த ஒரு செட்ல அவங்களோட கம்ஃபர்ட் ஜோன் அதுக்கப்புறம் அவ்வளவு பேர் இருக்கும்போது போது அதை வந்து அந்த அதை நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி அந்த ஒரு ரியாக்ஷன்ஸ் அவங்க பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வந்து பெரிய விஷயம் நார்மலா ஒரு படம் கூட நடிச்சிடலாம் இந்த மாதிரி படம் நடிக்கிறது ரொம்ப கஷ்டம் நியாயமா இதுக்கெல்லாம் அவர் கூட தான் சம்பளம் தரணும் நான் சரி பாருங்க அவங்க வந்து இந்த படம் பார்க்கும் படத்துல முதல் முதல்ல கம்மிட் ஆனது வந்து சாக்ஷி தான் எனக்கு வந்து ஒரு அப்பர் கிளாஸ்ல இன்னைக்கு சொசைட்டில இருக்கிற ஒரு ஒரு அதுவும் புதுசா கல்யாணம் ஆனவங்க எப்படி அவங்களுடைய ஒரு ஸ்டைல் இருக்கும் அதுக்கேத்த ஒரு ஃபிட்டின் ஆகிறதுக்கு ஒரு முகம் தேவைப்பட்டது அது எனக்கு சாக்ஷி டெய்லர் மேடா கிடைச்சாங்க அவங்க கிட்ட நான் வந்து ஒரு சீனுமே என்ன எடுக்க போறோம் அப்படிங்கறத டே ஒன்னு எல்லா ஆர்டிஸ்டுக்குமே நான் எதையும் வந்து ஸ்பாட்ல போய் இம்ப்ரூவைஸ் பண்ணலாம் நாங்க ப்ரீ பிளான் பண்ணி என்ன பண்ணமோ அதை சொன்னோம் இந்த கதைக்கான அவசியம் அவங்க வந்து அதை வந்து உள்வாங்கிக்கிட்டு அதை வந்து அவங்க பண்ணாங்க அதனால அது வந்து இட் இஸ் டாஸ்க் ஒரு சாதாரண எல்லா கேரக்டர் ஒரு ஸ்டண்ட் பண்ணிடலாம் டான்ஸ் பண்ணிரலாம் இந்த மாதிரி கேரக்டர்ஸ் பண்றதுக்கு தான் இங்க ஆர்டிஸ்ட் இல்ல அது வந்து ஒரு நடிப்பா நம்ம பார்க்கணும் அவ்வளவுதான் அதை பண்ணதுக்கு அவங்களுக்கு இந்த நேரத்தில்

ஏ அதுல நான் சொல்றேன் இல்ல இத பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் பட் انا இத வந்து மீடியால எதுவும் எழுதவேண்டா انا لا لا நான் சொல்ல வந்த நான் சொல்ல கேக்கல நான் சொல்ல கேக்கல நான் சொல்ல கேட்டுக்கோங்க நீங்க கேளுங்க நான் பதில் சொல்றேன் அதை இப்போ வந்து ரிலீஸ்க்கு முன்னாடி எழுதவேண்டான்னு சொல்றேன் வேற ஒன்ன அண்ணா யுனிவர்சிட்டி சம்பவம் எப்பதனங்க நடந்தது இந்த படம் நாங்க 1.5 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிட்டோம் ரிலீஸ் வந்து படம் உடனே எப்படியும் ஒரு ரிலீஸ் டேட் தேவை சோ அதுக்காக நாங்க பிளான் பண்ணி இந்த டேட் கொண்டு வரமே தவிர அண்ணா யுனிவர்சிட்டிோட சிச்சுவேஷன் காண்டி அத வியாபாரத்து நம்ம கொண்டு வந்து பண்ணல பண்ணா சொல்லுங்க அந்த மாதிரி பிரகாஷ் காசி அதுக்கப்புறம் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரியான ஆட்களோட பஞ்ச் Bunch of இது

சமூகம் எதை நோக்கி போயிட்டு இருக்கு இன்னும் இன்னும் அந்த அந்த இடத்துக்கு ஒன்றும் நம்ம ரீச் ஆகல பெண் உரிமைன்னு நம்ம பேசுறோம் சம உரிமைன்னு பேசுறோம் சம உரிமை கிடைச்சிருச்சான்னு பாத்தீங்கன்னா சம உரிமையோட அளவுக்குள் தான் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்க தவிர முழுசா அது கிடைச்ச மாதிரி தெரியல ஸோ இப்போ நம்ம இப்போ அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணலாம் அந்த அட்வைஸை விட நம்ம செல்ஃப் அட்வைஸ்ன்னு ஒன்று இருக்கு நமக்கான வரமுறை நமக்கான பவுண்டரி நம்ம இருக்க வேண்டிய பாதுகாப்பு இந்த இந்த கட்டுப்பாடுகளை வந்து நமக்குள்ள வகுத்துக்கிறது ரொம்ப முக்கியம்னு தேவைப்படுது ஒரு இளம் எம்பி அவர் வந்து கிட்டத்தட்ட நூத்து கணக்கான பெண்களை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டு அந்த பெண்களை வந்து மிரட்டி அவர் வந்து உங்களுக்கு தெரியும் அவர் தேவகோடாவோட ரிலேட்டிவ் நினைக்கிறேன் பேரன் அவர் வந்து அரெஸ்ட் ஆனாரு அதுல வகையான வீடியோக்கள் நம்ம எவ்வளவு பேர் பார்த்துருப்போம் எவ்வளவு பேரை வந்து அந்த வீடியோ மெர்ட் இருப்பாரு சோ இதெல்லாம் ஒரு இன்ஸ்பிரேஷன்ஸ் தான் அதாவது அரசியல்வாதி தான் தப்பு பண்றான்னு கிடையாது எல்லா எல்லா சொசைட்டிலையும் எல்லா இடத்துலயும் ஆளுங்க இருக்கதான் செய்யறாங்க அதான் சொல்றேன் எல்லா எல்லா செக்மெண்ட்லயும் இங்க இருக்காங்க இப்ப வரும் நம்மளுடைய பத்திரிகை நண்பர்கள்ல சில பெண்கள் எங்கிட்ட பேசும்போது சொன்னாங்க எல்லா இடத்துலயும் அன்றாடம் நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம் நான் இது வந்து ஒரு பெண்களுக்கான ஒரு பிரத்யேக ஒரு ஸ்பெஷல் ஸ்கிரீனிங் பண்ணேன் அதுல ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கு மேல வந்து பெண் ஆட்டோ ஓட்டுநர்கள் வந்தாங்க அவங்க சொல்லிட்டு போறது நாங்க ஆட்டோ ஓட்டும் போது அன்றாடம் எங்கேயாவது ஒரு கேஸாவது நாங்க இப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்றோம் அத்துமீறல் அதிகமா இருக்கு என்ன பண்றது நாங்க இருக்க வேண்டிய அந்த ஒரு செல்ஃப் கண்ட்ரோல்லையும் எங்களுடைய அந்த ஒரு பாதுகாப்புலயும் நாங்க இருந்துகிட்டு இருக்கோம்னு ஸோ அது இருக்கத்தனை செய்யுது அதை இன்னும் நம்ம வந்து பாடம் எடுத்துக்கிட்டே இருக்க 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 ஒரு ஒரு சதவீத மக்களுக்கு அது புரியட்டுமே அதுதான் சொன்னேன் பெண் பிள்ளைகளை பெற்றோர் பெற்றோர்கள் வந்து இன்னைக்கு வந்து எவ்வளவு ஜாக்கிரதையா வளர்க்கணும்னு ஒரு விஷயத்தை சொல்லும்போது போது எதிரில உட்காந்து பாக்குறது வெறும் பெண்கள் மாத்திரம் பாக்க போறது இல்ல ஆண்களும் பார்க்க போறாங்க அந்த ஆண்களுக்கும் குழந்தைகள் இருக்கும் இல்ல இல்ல சொல்லணும்னு கிடையாதுங்க அது ஒரு அண்டர்ஸ்டூட் நம்ம ஆனா வந்து யாருக்கு ஸ்ட்ராங்கா சொல்லணும்னு ஒண்ணு இருக்கு ஒரு அதுதான் நான் சொன்னேன் இந்த படம் பார்த்துட்டு வந்தா காசி மாதிரி இருக்கக்கூடிய ஆளுகள் யாராவது ஒருத்தருக்கு ஒரு சின்ன கில்ட் கிரியேட் ஆகும்ட்டு

சாந்தினி வேற ஒரு படம் ஷூட்ல இருந்து பாதியில் வந்திருக்காங்க இவங்க சாட்சியும் அதே மாதிரி தான் இருக்கிறவங்க அட்ஜஸ்ட் பண்ணி வராங்க அது பர்சனல் சொல்லும் போது நம்ம அதை ஒருத்தர் போய் நம்ம ஒரு அநாகரீகமா இருக்கும் நம்ம ஒருத்தர் விமர்சனம் பண்றது பட் எங்களுக்கு வந்து ரொம்ப எங்களுக்கு எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தது வந்து எங்க நாலு ஹீரோயின்ஸும் அதுல அதே மாதிரி ரச்சிதாவை பத்தி குறிப்பா சொல்லணும் இந்த கேரக்டரை சொல்லும் போது அவங்க வந்து ரொம்ப குடும்பப்பாங்கான ரூல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு இந்த கேரக்டர்ல இருந்த இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சு அவங்களும் இந்த கேரக்டரை உள்வாங்கி எங்களுக்கு வந்து செட்ல எந்த ஒரு சின்ன ஒரு டிஸ்கம்ஃபர்ட் கூட கிடையாது இந்த தான் முதல் முதல்ல அவங்க சொந்த குரல்ல எங்களுக்கு எந்த விதமான ஒரு கசப்பும் கிடையாது மாதிரி இருக்காங்க நீங்க காவல்துறையை எடுத்தா நம்ம பத்து படத்துல வந்து பாத்தீங்கன்னா எட்டு படத்துல வந்து காவல்துறையை சார்ந்தவங்களை வில்லனா காட்டுறோம் அதனால காவல்துறை மொத்தம் நம்ம மேல வரப்போறாங்களா

இல்ல இல்ல ஒரு நிமிஷம் அது எப்படி இல்லன்னு நினைக்கிறீங்க ஒரு நிமிஷம் நான் சொல்றேன் நான் சொல்றேன் உங்களுக்கு இல்ல நான் நான் சொல்றேன் உங்களுக்கு இப்ப நீங்க சாந்தினி எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு காதல் உருவாயிருக்கும் தன் முதல் முதல்ல வந்து ஒரு ஒரு வேலைக்கு வந்த இடத்துல தனக்கு கிடைச்ச முதலாளி அவ்வளவு ஒரு அவ்வளவு அந்யோன்யமா பழகி ஒரு குடும்பம் குடும்பத்துல ஒருத்தரா இருக்காரு அவர் மேல ஒரு காதல் தான் அவங்க ஏற்படுது எப்படி அது வந்து கோஆபரேட் செஞ்சான்றது அவங்களோட ட்ரீட்மெண்ட்டுக்கு அவங்களுக்கு பெயின் இருக்குன்னு சொல்றாங்கல்ல அந்த பெயின் வந்து கை தூக்கும்போதே நம்மளே போகும்போது சில நேரம் டாக்டர்ஸ்க்கு கோஆப்பரேட் பண்ண மாட்டோம் கோஆப்பரேட் பண்ணா மட்டும்தான் அவங்க பண்ண முடியும் நீங்க இப்படி அர்த்தம் எடுத்துக்கிட்டீங்களா அப்படி இந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்களா இந்த பக்கம் சொல்லுங்க சொல்லுங்க சீன் பியூட்டியே கேட்கல

சி சட்ட ரீதியமா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு முதல்ல வந்து ஒரு பயம் வந்து ஒருத்தவங்களுக்கு உருவாகணும் நம்ம வந்து இன்னைக்கு தப்பு பண்ணிட்டா ஒரு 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 மாசம் ரெண்டு மாசத்துல லாயர்ஸ் இருக்காங்க வெளியில எடுத்துருவாங்க சட்டத்துல ஓட்டம் இருக்குன்ற நம்பிக்கை தான் தைரியமா துணிஞ்சு பண்றான் இப்போ இந்த ரயில்ல தள்ளி விட்டவன் பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி ஒரு இதே மாதிரி பாலியல் அத்துமீறல்ல ஒரு கொலை கேஸ்ல உள்ள போயிட்டு வந்தவன் தான் அவன் திரும்ப அதை மீறி ஒரு ஒரு கர்ப்பிணி பெண்ணு போய் அப்படி நடந்துக்கிறான் அப்படின்னா அவனுக்கு ஒண்ணு சைக்கோவா இருக்கணும் அதை மீறி சட்டத்துல இருக்கிற ஓட்டையில வெளில வந்துடலான்ற நம்பிக்கை தான் அப்போ அதுக்கு வந்து அந்நிய நாடுகள்ல இருக்கிற மாதிரி நம்ம வந்து சட்டங்களை கடுமையாக்கி கடுமையான தண்டனைகளை வந்து நிறைவேற்றினாங்கன்னா ஒரு ஒரு பயம் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு எப்படி

இந்த வாரம் நிறைய படங்கள் அங்க இருக்கிறதால ஒரு வாரம் கழிச்சு ரிலீஸ் பண்றோம் இந்தியாவா